நடைபெறக்கூடிய மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவு சதவீதத்தை உயர்த்துவதற்காக தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக இளம் வாக்காளர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் கல்லூரி மாணவர்கள் ஊழியர்கள் சார்பில் தூத்துக்குடியில் பொதுமக்கள் கூடும் பிரபல தனியார் ஜவுளி நிறுவனத்தின் முன்பு வாக்களிப்பதின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வாக்களிப்பதன் அவசியம், ஜனநாயக கடமையை முறையாக ஆற்ற வேண்டும், பணத்தை வாங்கி கொண்டு வாக்களிக்க கூடாது என்ற விழிப்புணர்வு நாடகத்தை நடத்தி அவர்கள் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியை ஏராளமான வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்டுகளித்தனர். இது குறித்து இளம் தலைமுறை வாக்காளர்களான முதல் தலைமுறை வாக்காளர்களிடம் கேட்டபோது அவர்கள் கூறியதாவது:
சுகப்பிரியா, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறேன். எல்லாரும் அதே மாதிரி கண்டிப்பாக ஓட் பண்ணுங்கள். Because அப்படின்னா தான் ஒரு நல்ல ஒரு ஜனநாயகத்தை நம்மளால் உருவாக்க முடியும். கண்டிப்பாக இதே மாதிரி எல்லாரும் வந்து ஏப்ரல் 19 வந்து ஓட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ஓட்டை வந்து நியாயமான நீங்கள் யோசிச்சு ஒரு இவங்க வந்தால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி யோசிச்சு பண்ணுங்கள்.
பேர் அருண்ராஜ் அவர்மன். ஸோ இதான் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டிங். நான் ஓட்டு போடலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்துடக்கூடாது. உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ நம்ம எல்லாரும் நம்மளோட ஓட்டை கரெக்டாக போடுவோம். நம்மளோட ஓட்டு நம்மளோட உரிமை. உரிமையை என்னைக்கும் வித்துறாதீங்க யாருக்கும். விற்றீங்கன்னா அப்போ நம்மளுக்கு தான் கஷ்டம். ஸோ
டிடி Tamil செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.